நீ எதற்கும் பதறாதே, எதை நினைத்தும் பயப்படாதே, அனைத்தையும் இந்த சாயி நான் பார்த்து கொள்வேன் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் உன்னிடம் இருந்தால் உன் முயற்சி எல்லாமே வெற்றிதான். உன் கண்ணீர்தான் நீ பட்டுக்கொண்டிருக்கும் இந்த வேதனைகளுக்கு சாட்சி. உன் நம்பிக்கைதான் அதை வெற்றியாக மாற்றக்கூடிய சாவி. உன்னுடைய வீடு அதில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி இருக்க வேண்டுமானால் உன்னுடைய இதயம் அதில் எப்பொழுதுமே நான் இருக்க வேண்டும். மிக பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கை காண வேண்டும் என்று நினைத்தாய். நீ நினைத்ததன் காரணமாக அது இப்பொழுது நடக்கப் போகின்றது. அமைதி என்ற ஒன்று உன் மனம் இழந்து நின்றது. பெரிய மாற்றத்தோடு இப்பொழுது அந்த அமைதி உன் வாழ்வை வந்து அடையும். உன் மனம் கலங்கிய அந்த விஷயம் இப்பொழுது உன் மனதை சந்தோஷப்படுத்தும் திறவுகோலாக மாறும். ஒளிரத் தொடங்கியது உன் வாழ்க்கை. அதிர்ஷ்டம் வந்து இணைந்தது உன்னுடைய வாழ்வில். இன்று நீ கேட்ட எதுவுமே வெறுமையாகாது, எல்லாமே உறுதியாகும். பொறுமையோடு இருந்தாய், உண்மையோடு இருந்தாய், அன்பாக நடந்தாய். இதற்கான பரிசுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையை அடையும். நான் உன்னோடு இன்று மட்டுமல்ல என்றும் இருக்கின்றேன். என்னை நீ நினைத்தால் எல்லா பாதைகளிலும் எல்லா காலங்களிலும் நானே தெரிவேன். உன்னோடு நான் இருப்பதால் இப்பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கை காணப்போகின்றது. உன் மனம் உடைந்த அந்த விஷயங்கள் ஒட்ட வைக்க வந்து விட்டது. உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியை இழந்த நேரம் இந்த சாயியை மறந்த நேரம். உன் இதயத்தில் எந்த அளவிற்கு ஆழமாக உறுதியாக என்னை வைத்து வழிபடுகின்றாயோ அந்த அளவிற்கு மாற்றங்களை, சந்தோஷங்களை உன் வாழ்க்கை காணும். ஒருவரிடம் நீ உண்மையாக இருந்தாய், அன்பாக நடந்தாய், அவர்கள் சொல்படி கேட்டாய். அப்பொழுதாவது அவர்கள் மாறுவார்கள், திருந்துவார்கள், அவர்களிடத்திலும் மாற்றம் வரும் என்று சகிப்போடு விட்டு கொடுத்து சென்றாய். ஆனால் அவர்கள் உன்னை பயன்படுத்தி விட்டு தூசியாக நினைத்து ஊதி தள்ளி விட்டார்கள். ஆனால் நீ அவர்கள் கண்ணையே உறுத்தக்கூடிய தூசியாக மாறி நீ அனுபவித்த வலியை அவர்களுக்கும் கொடுத்து உணர வைப்பாய். அவர்கள் கண்கள் நிச்சயம் கலங்கும். உன் அருமையை நினைத்து, பெருமையை நினைத்து அவர்கள் மாறி விடுவார்கள். அன்பானவர்களாக மாறுவார்கள், பொறுமையானவர்களாக மாறுவார்கள். நீ சொல்வதையும் சற்று காது கொடுத்து கேட்க தயாரா ஆவார்கள். இப்படி சின்ன சின்ன மாற்றங்களோடு உன் வாழ்க்கை பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சரியான நேரம் வரப்போகின்ற இந்த 60 நிமிடத்திற்குள் ஒரு சில நிமிடங்களாக இருக்கும் என்று உறுதி கொடுக்கின்றேன். இந்த 60 நிமிடத்திற்கு மேலாக உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை நீ உணர்வாயாக. நல்ல நிம்மதி, நல்ல சந்தோஷம், உன் வாழ்விற்கு நல்ல வழிகாட்டுதல் எல்லாமே இனி நீ விரும்பியதை விட நினைத்ததை விட அதிகமாக இருக்கும் என்பது உறுதியான ஒன்று. உன் வழி அதில் என் அருள் நிறைந்திருப்பதால் உன் பாதை இனி எந்த ஒரு சுமையையும் சுமக்காது, வலியையும் காணாது. நல்லது நடக்கும்.